I'm here.
ஆன்மீகம் என்ற வகையில் அறிவோம் ஆன்மீகம். ஆமாம், நம்ம டிவியில் உள்ளதை சொல்வோம் நல்லதுக்கு. எந்த காரியத்துக்கும் யார் மனசை நம்ம புண்படுத்தும் நோக்கம் இல்லை, சில உண்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆமாம், அந்த வகையில் நாகூர் தர்கா இந்துக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உண்மை நிலை என்ன? அது ஒரு வேளாங்கண்ணி மாதா மாரியம்மா மேரியம்மா உண்மையில் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு வச்சு எல்லாமே வரும். அதுபோல் சிக்கல் சிங்காரவேலவன் கோயில், ஆமாம், அதற்கும் மரியாதைகள் எல்லாமே வந்து இஸ்லாமியர்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவர்களுக்கு வேண்டியது கிடைத்து விட்டால், வேண்டியது வேண்டும் போது கிடைத்து விட்டால் அங்கே தலைவர்களாக இருக்கிற ஏன் ஏற்றுக்கொள்கிறார்கள்? அதுபோல் ஒரு அட்வொகேட்டு ஒரு டாக்டர் ஏன் அங்கேயே போகணும்னு சொன்னாங்கன்னா அங்கே ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதற்காக தான் நாங்கள் போகிறாங்க. அதுபோல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேல கீழக்கரை பள்ளிவாசல். கீழக்கரை பழைய பள்ளிவாசல்னு சொல்லலாம், மீன்கடை பள்ளிவாசல்னு சொல்கிறாங்க. எங்கே இருக்குது? அதாவது பக்கத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான். ஒன்றும் இல்லை, நம்ம ராமேஸ்வரம் தீவுலேருந்து ஒரு 60 கிலோமீட்ரு, ராமநாதபுரத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ஒன்றும் தப்பு இல்லை. இதில் என்ன அதில் சிறப்புன்னா, தமிழ்நாட்டில் உள்ள டாப் 10 மசூதிகளில் அது வந்து வழிபாட்டு தலங்களில் அந்த என்பது வந்து சிறப்பு. ஏன்னா ரெண்டாவது பெரிய மாஸ்க்குன்னு சொன்னாலும் அது வந்து பழமையானது. ரொம்ப தமிழ்நாட்டில் வந்து முதல் மாஸ்க்கு, அதாவது முதல் மசூதி என்று சொல்லலாம். ஏன்? கடற்கரை வழியாக 7ஆம் நூற்றாண்டில் வந்து நம்மளுடைய வணிகம், அரபிய மக்கள் வந்து வணிகம் செய்யும்போது அவர்களால் ஈர்க்கப்பட்டு அந்த மசூதி கட்டப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது. என்றாலும் இதில் பெரிய இது என்னென்னா, இப்போ நீங்கள் சொல்கிறாங்க எந்த மசூதி எடுத்தாலும் இந்து கோயிலை அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க, இது வந்து இது கிடையாது, இது ஒரிஜினல் கிடையாது, அடித்து விரட்டி விட்டாங்க. நார்த் இந்தியாவில் எந்த அளவுக்கு உண்மை என்பது அதை பற்றி நம்ம போக போகிறோம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் வணிகம், அன்பு, பண்பு, ஆசை, அரவணைப்புனால தான் வந்து இதர மதங்கள் டெவலப் ஆகி, குறிப்பாக இஸ்லாம் மதம் அது பண்ணப்பட்டிருக்கு. இதில் என்ன வேடிக்கைன்னா, அது இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இது இந்துக்கள் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கட்டிடக்கலை திராவிட பாரம்பரியத்தோடு கட்டப்பட்டிருக்கும். இப்பையும் அதை புதுப்பிக்கிறதுனா வேற யாரோ பாய்மார்கள் அரேபியாவிலேருந்து வந்தோ எங்கேருந்து வந்தோ பண்ணுவதில்லை. எல்லாம் இந்திய ஸ்தபதிகள், குறிப்பாக இந்துக்கள் கோயிலை நிர்மாணிக்கக்கூடிய, கட்டக்கூடிய, அமைக்கக்கூடிய, ரெனோவேட் பண்ணக்கூடிய ஸ்தபதிகளை வச்சு தான் பண்ணுறாங்க. காரணம் என்னவென்றால் அந்த மசூதியுடைய அமைப்பு அப்படி. என்னங்க ஏன் இந்து அமைப்பு மாதிரி இருக்குன்னா அதில் உள்ளே பூந்து பார்த்தோன்னு தெரியுது. மன்னர் சேதுபதி அவரும் நம்ம சீதக்காதி, யார் செத்தும் கொடுத்தான் சீதக்காதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சீதக்காதியும் நெருங்கிய நண்பர்கள். அவருடைய அமைச்சரவையில் ஒரு முக்கிய பங்கு வச்சுக்கிட்டார். இவர்கள் இருவரும் நண்பர்கள். நண்பர்களுக்கு போது எது வேணாலும் பேசிக்குவாங்க. ரொம்ப இன்னர் சமாச்சாரம்லாம் ரொம்ப பேசக்கூடிய மனிதர்கள். ஆன்மீகத்திலேருந்து அரசியலேருந்து இன்னும் தனிப்பட்ட நண்பர்கள்னா பேசுவோமே, நம்ம நண்பர்கள் என்ன பேசுவோம்னு தெரியுமே, அப்படி பேசக்கூடிய இருக்கிறப்போ அந்த அரபியர்கள் அங்கே வந்தபோது இஸ்லாத்தில் சேர்ந்தாங்களா, அதில் யாருன்னா என்னையெல்லாம் அரபியர்கள் இங்கே ஒன்றுமே இல்லை. அந்த பகுதிகளை சுற்றி இருந்த குறிப்பாக தலித்துகள், நாடார்மார்கள், முக்குலத்தோர் அவர்கள் தான் கன்வர்ஷன் வந்தாங்க. இப்பெல்லாம் சொல்கிற ரைஸ் பேக்கு கன்வர்ஷன் இல்லை, மனப்பூர்வமாக விரும்பி அதை ஏற்றுக்கொண்ட மார்க்கம்தான் அந்த பகுதியில். அதில் என்னாச்சுன்னா, இதில் இருக்காங்கன்னா 628லேருந்து 630 2 வருடங்களை கட்டியிருக்காங்க. மன்னர் சேதுபதி என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பா கட்டிக்கிட்டு இருக்காங்க, இவர் கேட்கவே இல்லையா. யாரு? சீதக்காதி கேட்க, நண்பர் போய் கேட்டுலாம் உதவி பண்ணக்கூடாது, பிரச்சனை என்ன தானாக போய் பண்ணணும். அதான் நல்லா இருக்கிறப்ப நம்ம போக வேண்டியதில்லை. அவருக்கு ஒரு பிரச்சனை வருகிறது, அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறாருன்னு பண்ணணும். அங்கே இக்கட்டான சூழ்நிலை ஏற்படவில்லை. எனினும் நண்பருக்கு ஏதாவது பண்ணணும். என்னப்பா அதை கட்டிகிட்டு இருக்கிற பொழுதுக்கு ஒண்டியாக கிடந்து எல்லாம் நீ உன் சொந்த காசை போட்டு பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு உள்ள சம்பளம், உனக்கு கிடைக்கக்கூடிய உன்னுடைய விவசாய வருமானத்திலேருந்து பண்ணிகிட்டு இருக்கியே, ஏன் ஒன்றும் கேட்க மாட்டேன்னு மன்னர் சேதுபதி கேட்டிருக்காங்க. அதை போய் என்னப்பா பண்ண, ஒன்றுமே கேட்கல. அந்த ராமநாதபுரம் கோயில், அந்த மண்டபம் எல்லாம் கட்டுவதற்கு இந்த கல் மண் அதை மாதிரி உள்ள அந்த காலத்து சிமெண்ட்டில் காரைகள்லாம் கொடுத்து எடுத்துகிட்டு போய் பண்ணுப்பா, in addition to that I will do it off, நான் பண்ணுறப்பா அப்படின்னு சொல்லி தான் யார் மன்னர் சேதுபதி. அவர் உமறு புலவர் வச்சு யார் நம்ம சீதக்காதி அவங்க உமறு புலவர் சீரா புராணத்தை பண்ணாங்க. அவருக்கு வந்து இவர் வந்து இஸ்லாமிய அந்த அந்த நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வரலாறை வடிக்கிறதுக்கு பண்ணும் பொழுது அதற்கு மன்னர் சேதுபதி அவர்கள் உதவி இருக்கிறார். என்ன அளவுக்கு அவருடைய மத நல்லிணக்கம் மட்டுமல்ல, அது மதமாக நினைக்கவில்லை, கடவுளாக நினைத்தார். மதம் என்பது வேறு, கடவுள் என்பது வேறு. இன்னைக்கு இஸ்லாமியர் தவிர இந்துக்கள் நிறைய பேர் வர்றாங்கன்னா, நிறைய பேர் வந்து பொம்பளை புள்ளை என்பது தெய்வங்கள், நடமாடும் தெய்வங்கள், பெத்த தாய். அது ஒரு பிள்ளையாச்சு, 2 பொம்பளை பிள்ளையாச்சு, 3 பொம்பளை, 4 பொம்பளை பிள்ளை, 5 6 பொம்பளை பிள்ளை. ஏனென்றால் ஒரு ஆம்பளை பிள்ளை வேணுமா ஆசைக்கு, அதுக்காக வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்போ இதில் என்ன வேடிக்கைன்னா, எல்லாருமே வந்து எல்லாருடைய ஆசை அவர் புள்ள பார்க்குறாரு என்பதில் இருக்கணும். ஒரு அடித்த கம்பை பிடிக்கிறது அண்ணன் தம்பி வேணும், இல்லை வந்து நிறைய ஆம்பளை பிள்ளை வேணும்னு இருக்கட்டும், ஒரு தோளில் கை போடுவதற்கு ஏன் மாப்பிள்ளை மேலே போட்டால் வேணான்னு சொல்கிறாங்களா, அதை விடுங்க. அந்த பண்ணும்பொழுது ஆண் வாரிசு வேண்டும் என்பவர்கள் கீழக்கரை ஆண் வாரிசு நல்லா புரிஞ்சுங்க, ஆண் வாரிசு வேண்டும் என்பவர்கள் கீழக்கரை அந்த மீன்கடை பள்ளிவாசலோ பழைய பள்ளிவாசலுக்கும் இந்து மதத்தினரும் வந்து செல்கிறார்கள். என்னென்னா ஒரு பெரிய ஏன் அதை சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா அந்த ஊரில் ஆண் பெண் ரேஷியோன்னு பார்த்தாக்கா அது மக்கள் தொகைன்னு ஒரு கணக்கு எடுத்தோம்னா அந்த கிராமத்தை 2011 எடுத்த கிராமத்தில் எடுத்ததில் வந்து ஏரியான்னு பார்த்தோம்னா அப்போ 1134 சதுர ஹெக்டேர், 1134.22 ஹெக்டேர் தான் இருந்திருக்கு. பாப்புலேஷன் வந்து 3628. இதில் என்ன வேடிக்கைன்னா ரேஷியோ ஆண் பெண் ரேஷியோ பார்த்தோம்னா ஆண்கள் வந்து 1000 பேர் என்றால் பெண்கள் வந்து 692 பேர் தான் இருக்காங்க 2011 சென்சஸ் படி. இதில் புரியுதா ஏன் அங்கே போனால் ஆண் அந்த மண்வாகு அந்த ஜெனட்டிக்கல் டிஎன்ஏ டிரான்ஸ்பிரேஷன் அங்கே இருக்கிறதுன்னு வச்சுட்டா கூட அல்லாவின் அருள் இருப்பதாக நம்புகிறார்கள். இன்றைக்கு எல்லாரும் வர்றாங்க. அடுத்தாப்புல இன்னொரு என்னென்னா இந்த மன்னர் சேதுபதி வந்து பொருளாதார ரீதியாக வந்து போதிய அளவுக்கு அதுக்கு கொடுத்துருக்கிறார். அதனால வந்து அவர் சொல்லும்போது, ஏப்பா நான் உனக்கு ஒரு வீடு கட்டி தருவேன், என் வீட்டு மாதிரி தான் கட்டி தருவேன் சொல்லுவோம்ல. நண்பர்களோட ஓவராக போயிடுச்சுன்னு வச்சுங்க, நண்பர்களாக இருக்கட்டும், ஒரு அக்கா தங்கச்சி வீட்டு கட்டின ஒரு வீடு வேணும், என் வீடு மாதிரி தான் கட்டி தருவோம். அப்படி தான் அதோடைய கான்செப்டை வந்து ஏன் இந்து கோயில்கள் மாதிரி தூண்களும் நம்ம கட்டிட அமைப்புகள் இருக்குன்னா அதான் ஒரு கான்செப்ட். இதில் என்னென்னா வட இந்தியாவிலிருந்து வந்து படையெடுப்புகள் வந்து தமிழ்நாட்டை நோக்கி வந்தால், வட இந்தியா அடிச்சு பிடிச்சி அநியாயம் பண்ணி வந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வணிகத்தின் மூலமாகத்தான், அன்பு ஆசையின் மூலமாக தான் டெவலப் ஆகிருக்கு. இந்த பள்ளிவாசலில் ஒரே நேரத்தில் 300 பேர் வந்து தொழுகை நடத்தக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அதுக்கு மேலே வந்து 500-600 பேர் வந்து கூடி விடுவார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்தி, ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, எல்லாருமே வந்து செய்கிறாங்க. இன்றைக்கும் வந்து 3 வழக்கமாக தெரியும், இஸ்லாமியருடைய 3 இதுக்கு ரமலான் பண்டிகை இருக்குது, பக்ரீத் இருக்குது, மிலாடி நபி இருக்குது. இந்த 3 விழாக்கள்லேயும் முதல் மரியாதை யார் கொடுக்குறது தெரியுமா? அந்த வடக்கு வீட்டு பாய்க்கோ தெற்கு வீட்டு மாமிக்கோ கொடுக்கறது இல்லை. அங்கே உள்ள மன்னர் சேதுபதி குடும்பத்தை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள், வழிவந்தவர்கள், அவருடைய வாரிசுதாரர்களுக்கு தான் இன்றைக்கும் மரியாதை கொடுக்கப்படுகிறது. சமய நல்லிணக்கம் இதை விட என்னையா வேணும், நீ போய் நடத்த வேணாம், நீ போய் இழுக்க வேணாம், எல்லாம் பண்ணுறதுக்கு பதிலாக எவ்வளோ பெரிய மரியாதைகள் கொடுக்கப்படுகிறது பாருங்க. இதுதான் சமய நல்லிணக்கம். மசூதிக்கு போனால் திறப்பு வந்து காலையில் 8 மணிலேருந்து 6 மணி வரலையும், காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து மாலை 6:30 மணி வரலையும். சனி ஞாயிறு வந்து ஹாலிடேங்க, விடுமுறை. அங்கே போயிட்டு திறக்கணும்னு அழிச்சாட்டி போயிட்டு நான் வந்துட்டேன் அதனால் தரேன்னு சொல்லக்கூடாது. இது கீழக்கரை அந்த பழைய பள்ளிவாசல், அந்த மீன்கடை பள்ளிவாசல்னு சொல்கிறோம்ல, அது வந்து காலையில் 8லேருந்து 6 மணி வரலையும், சனி ஞாயிறு இந்த மசூதி மூடி இருக்கும். மிச்ச நாட்களில் 8:30லேருந்து 6 மணி வரலையும் இருக்குது. அதாவது எப்படி எடுத்துக்கோமே, திங்கள் முதல் வெள்ளி வரைன்னு வச்சுக்கோமே. இது இப்போ சொல்லுங்கள், இது இந்து கோயிலா? இந்துக்கள் கோயிலை இடிச்சு விட்டு கட்டினாங்களா? ஒன்றும் கிடையாது. மன்னரே ஆசைப்பட்டு பாசத்தோடு தனது நண்பருக்கு கொடுத்த காதல் பரிசு என்பதோட நட்புக்கான ஒரு பரிசு. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டுமா, போற்றப்பட வேண்டுமா, புகழப்பட வேண்டுமா? போங்க, போயிட்டு ஆசீர்வாதமும் ஆசையும் எங்கெங்கே கிடைக்குதோ அங்கெல்லாம் மனிதர்கள் திரண்டு போவார்கள். சினிமா நடிகர் ஒரு பக்கம் போகிறாங்கன்னாக்கா அவர் நடித்த படங்களில் சொன்ன கருத்துக்கள் பிடிச்சி போச்சு. நீங்கள் உட்காந்து உள்ளூர் நாட்டாமல் மொட்டை நாட்டாமல் பண்ணிக்கிட்டு அவனை அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணிங்கன்னா அவன் தூக்கிட்டு போய் அங்கே போயிடுவாங்க. இதுதான் இன்றைக்கி உள்ள நடைமுறை. இன்றைக்கி என்னாச்சு, இந்த மசூதி வந்து போற்றப்பட வேண்டியதுன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ நம்ம அறிவோம் ஆன்மீகம் என்ற தலைப்பில் இப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டாவது இஸ்லாத்து மசூதியை பற்றி சொல்கிறோம். முந்தி வந்து நாகூர் தர்கா பற்றி மிகப்பெரிய பாராட்டுகள். என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி ஒரு ஊக்கப்படுத்துவதற்கெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் சப்ஸ்கிரிப்ஷனை எவ்வளோ கட்டணும்? ஒன்றும் கிடையாது. அழகாக சப்ஸ்கிரைப் அப்படின்னு போட்டு ஆல்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஆல்மோஸ்ட் தினம் தினம் வந்து நைட்டு 9 மணிக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறோம். அது காலையில் 6 மணிக்குள்ளே வந்துடும். பார்த்து வாழ்த்துக்கள்.